வடமாகாண காணொரிமைக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் நான் கதக்கப்புற விஷயம் வடமாற்றி கிழக்கு மருதங்கனை பிரதேசத்தில் சம்மந்தமான வந்து இராணுவத்தாலும் கடற்படையாலும் கையகப்படுத்தி வச்சுக்கிட்டு மக்களின் மக்களிட உறுதிக்காணியான முன்னூற்றி ரெண்டு தசம் நாலு ஏக்கர் நிலத்தை வந்து கடற்படையும் இராணுவமும் கையகப்படுத்தி வச்சுருந்தது குறிப்பாக மணக்கார துறக்கம் சுண்டிக்குளம் வரையான பதினெட்டு டிவிஷன்லையும் வந்து இன்றைக்கு வந்து அதாவது இராணுவம் வந்து கிட்டத்தட்ட இருநூற்றி எண்பத்தொம்போது தசம் ஐம்பத்தி ஏழு ஏக்கர் நிலத்தையும் நேவி வந்து வந்து நேவி வந்து கடற்படை வந்து பதிமூன்று தச நாலு ஏக்கர் நிலத்தையும் வந்து மக்களில் உறுதி காணிய கையகப்படுத்தி வச்சிருக்கிறதாக மாவட்ட செயலக புள்ளிவரங்கள் ஊடாக எனக்கு தகவல் கிடைத்திருக்கிறது அவர்கள் ஊடாக நான் ஆர்டிஐ மூலம் கிடைக்கப்பட்டிருக்கிறது அந்த வகையில் நான் இப்போ இன்றைக்கு இன்றைக்கு இதில் இருக்கின்ற பதினேழாம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு இலங்கை என்ற ஜனாதிபதி அவர்கள் வருகாதிரை இருக்கின்றார் அவர் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவரு அவருடைய கட்சியான என்பிபி வந்து பருத்துள்ள பிரதேச சபையில் போ அந்த அந்த என்பிபி வந்து பருத்துள்ள பிரதேசையில் போட்டிடுற வழியாக அந்த பருத்துள்ள பிரதேச வைக்கல தான் இந்தங்க மரதங்கனை பிரதேச இலகம் பிடிவும் உள்ளடங்குவதாக அந்த என்பிபி ஊடாக போட்டியிடுகின்ற அந்த வேட்பாளர்கிட்ட நான் கேட்குறேன் உங்களோட ஜனாதிபதி உங்களோட கட்சியுடைய ஜனாதிபதி எதிர் வருகின்ற பதங்களை யாழ்ப்பாணம் வருகின்றார் அந்த வகையில் இந்த வடமாட்சி கிழக்கில் வந்து இராணுவத்தாலும் கடற்படையாலும் கையகப்படுத்தி வச்சுக்கின்ற முன்னூற்றி ரெண்டு தசம் நாலு ஏக்கர் நிலத்தையும் உங்களால் விடுவிக்க முடியுமா இந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு முதல் நீங்கள் இன்றைக்கு ஆட்சி பூட மாறி ஏதாவது மாதிரி இப்போது நாட்டை புறப்படுத்த கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் கடந்த நிலையிலையும் பாராளுமன்றத்தை புறப்படுத்து நாலு மா அஞ்சு மாதங்கள் கடந்த நிலையிலும் நீங்கள் இதுவரைக்கும் எதையுமே விட்டதாக இல்லை காணியாக விட்டதாக அண்டை சொல்லி அன்றைக்கும் பரவாயில்ல கொஞ்சம் காணியாக நீங்கள் ரோட்டை விட்டுவிட்டு அங்கால பார்க்கவும் கூட நிற்கவங்களும் சொல்லியிருக்கீங்க நீங்கள் எந்த நிலம் கூட இல்லை ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அதிகளவான காணிகளை வந்து தெள்ளிப்பழ பிரதேசத்தில் பலிகாரம் படைக்கிறது தான் இராணுவமும் கடற்படையும் போலீஸும் வச்சிருக்கிறதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன நான் சொல்லுகிறேன் என்ன இந்த வடமாட்சி கிழக்கு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கதை வேண்டுகோள் என்ன சொன்னால் வடமாட்சி கிழக்கில் போகிற உள்வாட்சி தேர்தலில் வந்து நீங்கள் என்பிபிக்கு சார்பாக நீங்கள் வாக்களித்து என்பிபி நபர்கள் தெரிவு செய்யப்படுவா இருந்தால் வடமாட்சி கிழக்கில் இன்னும் முன்னூற்றி ரெண்டு ஏக்கர் நிலமில் இன்னும் பல ஏக்கர் நிலங்கள் இராணுவத்திலும் கையகப்படுத்தப்படும் அதே போல் பௌத்த மயமாக்கப்படும் அந்த வகையில் நான் சொல்லுவேன் நீங்கள் எதிர்வென்ற தேர்தலில் நடக்க போகிற உள்வாட்சித் தேர்தலில் நீங்கள் என்பிபி எனப்படுகின்ற ஜேவிபி ஜனதா விமுத்தி பெறமுனை என்ன கட்சிக்கு நீங்கள் எக்காரணம் கொண்டும் வாக்களிக்கக்கூடாது நீங்கள் வாக்களிச்சீங்கன்னா எங்கள் நிலங்கள் முற்றிலாக இல்லாமல் போகும் செய்தி உள்ளிட்ட இணைத்த கவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தினகரன் டாட் காம் செய்திகளோடு இணைந்திருங்கள்